Tamil பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, எலக்ட்ரிக் கேட்டில் வந்து ஷாக் எதனால் அடிக்குது அப்படின்னு நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது எலக்ட்ரிக் கேட்டில் வந்து கரண்ட் எதனால நம்மளுக்கு கைக்கு வருது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மல்டிமீட்டரை பயன்படுத்தி எலக்ட்ரிக் கேட்டில் வந்து கைக்கு கரண்ட் வந்துச்சுன்னா, அதாவது ஷாக் அடிச்சுன்னு சொன்னால், இதை வந்து நாம் எப்படி நாம் டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி தெரிஞ்சு கொள்வது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோ கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எலக்ட்ரிக் கேட்டில் வந்து ஷாக் எதனால் அடிக்குது, அதாவது கரண்ட் வந்து நம்மளோட கைக்கு எதனால் வருது, அதை வந்து நாம் எப்படி டிஜிட்டல் மல்டிமீட்டரை பயன்படுத்தி செக் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எங்களுக்கு வந்து பாருங்கள், எலக்ட்ரிக் கேட்டில் வந்து அதாவது நியூட்ரல் வந்து லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நியூட்ரலுக்கு லைனுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரல் இதில் ரெண்டில் நீங்கள் எப்படினாலும் வச்சுக்கொள்ளலாம், நியூட்ரல் லைன். இப்போ இதால் வர்ற கரண்ட், ஏசி கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேத்திலுக்குள்ள இருக்கிற கயில் இருக்குது, அதாவது கோயில்னு சொல்லுவோம், அதை வந்து எலிமெண்ட்னு சொல்லுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கரண்ட் வந்து நேரடியாக அந்த கம்பி சுருளுக்கு தான் போகும். ஆனால் அந்த கரண்ட் வந்து வெளியில் வராது. ஆனால் இந்த மாதிரி இருக்கிற நேரம் நம்மளுக்கு இந்த பாடியில் வந்து கையை வைக்கிற நேரம் ஷாக் அடிக்குதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு எலக்ட்ரிக் கேட்டில் தான் வச்சுருக்கிறேன். வடிவா பாருங்கள், வடிவா பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து எப்படி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு எலக்ட்ரிக் கேட்டில் வந்து ஷாக் அடிக்குன்றதை நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். பாருங்கள், டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பாருங்கள், இங்கே வந்து பஸ்ஸர் சிம்பிள் அடையாளம் கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல பஸ்ஸர் சிம்பிள் அடையாளம் ரேஞ்சில் நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க. பாருங்கள், இந்த இடத்துல பஸ்ஸர் சிம்பிள் அடையாளம் கொடுத்துருக்கு. இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் 40 திருப்பி வச்சுக்கொள்ளுங்க. திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி டிஜிட்டல் மல்டிமீட்டரை வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம மீட்டர் வந்து நல்லா வேலை செய்யுது, இண்டிகேட்டர் லைட் எரியுது. இப்போ எலக்ட்ரிக் கேட்டில் வந்து கைக்கு கரண்ட் வந்துச்சுன்னா நீங்கள் எப்படி செக் பண்ணி பார்க்கணுன்னா, இதில் பாருங்கள், ஒன்று நியூட்ரல் ஒன்று லைன் இருக்குது. இதில் வந்து நான் இப்போ வந்து ஒரு ப்ரோப்பை வைக்கிறேன். ப்ரோப்பை வச்சுட்டு தெரியுதா? இதில் ஒரு ப்ரோபை வச்சுட்டு இந்த பாடியில் வந்து நான் டச் பண்ணுறேன். பாருங்கள், இங்கே வந்து பஸ்ஸர் சவுண்டு வந்துச்சுன்னா நம்மளுக்கு நியூட்ரல் கரண்ட் என்றாலும் சரி, இல்லைன்னா லைன் என்றாலும் அந்த கரண்ட் இங்கே தொடர்பில் இருக்கிறத தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இப்போ பாருங்கள், இங்கே வந்து நான் ஒரு லைனில் வச்சுருக்கிறேன். நீங்கள் இதை வந்து எப்படினாலும் வச்சுக்கொள்ளுங்க. ஒன்று நியூட்ரல்னு வச்சுக்கொள்ளலாம், இல்லாட்டி லைனுன்னு வச்சுக்கொள்ளலாம். நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதுக்காக தான் நான் காட்டுறேன். இப்படி வச்சுட்டு இந்த பாடியில் பாருங்கள், இந்த பாடியில் வந்து நான் செக் பண்ணி பார்க்குறேன், எந்த ஒரு பஸ்ஸர் சவுண்டும் வரலை. இந்த லைட்டை பாருங்கள், இங்கே வந்து எதுவுமே காட்டாது. பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கைக்கு வந்து சாக்கு அடிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, அதாவது கரண்ட் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. நம்மளுக்கு வச்சு பார்க்குற நேரம் இப்படி ஒரு பஸ்ஸர் சவுண்ட் வரணும். இந்த மாதிரி தெரிஞ்சுன்னா கட்டாயம் நம்மளுக்கு ஷாக் அடிக்கும். நான் மறுபடியும் ஒருக்கா செக் பண்ணுறேன். இதில் ஒரு ப்ரோப்பை வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பாடியில் வச்சு செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு வந்து பாடிக்கு வந்து கரண்ட் வர்ற மாதிரி தெரியலை, ஷார்ட் இல்லை, இது நல்லா இருக்குது. அடுத்த லைனையும் செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு மறுபடியும் இந்த பாடியில் வந்து நீங்கள் வைங்க மீட்டரை. பாருங்கள், இப்போயும் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பஸ்ஸர் சவுண்டும் வரலை. இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குற நேரம் பஸ்ஸர் சவுண்டு இந்த மாதிரி ஒரு பஸ்ஸர் சவுண்டு வந்துச்சுன்னா கட்டாயம் நம்மளுக்கு ஷாக் அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் அந்த மாதிரி வரலை. இப்போ வந்து நம்மளுக்கு ஷாக் அடிக்கிறதுக்கு எந்த ஒரு சான்ஸுமே இல்லை. இப்போ இதை வச்சிருவோம் அங்கால. இப்போ எலக்ட்ரிக் கேட்டில் அங்கால வச்சிருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே 3 பின் பிளக் வடிவாக தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து 3 பின் பிளக் எடுத்துருக்கிறோம். இந்த பிளக்கில் வந்து நாம் செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது இங்கே பாருங்கள், இங்கே வந்து நம்மளுக்கு என்ன போட்டிருக்காங்கன்னா, இங்கே லைன் போட்டிருக்காங்க, இங்கே நியூட்ரல் போட்டிருக்காங்க. இப்போ வந்து நான் நியூட்ரல் எப்படி வைக்கிறேன், வச்சுட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குற நேரம் நம்மளுக்கு பாருங்கள், இங்கே வந்து தொடர்பு காட்டுது. அதை மாதிரி இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறோம், இதுலேயும் தொடர்பு காட்டுது. இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இந்த மாதிரி செக் பண்ணீங்கன்னு சொன்னால் இதுக்கும் இதுக்கும் வந்து கரண்ட் லைன் தொடர்பு காட்டுச்சுன்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு பஸ்ஸர் சவுண்டு வந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த பாடியில், அதாவது எலக்ட்ரிக் கேட்டில் பாடியில் கை வைக்கிற நேரம் கட்டாயம் ஷாக் அடிக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரலை. இப்போ எதுக்கும் செக் பண்ணிக்கொள்வோம். பாருங்கள், எந்த ஒரு பஸ்ஸர் சவுண்டும் வரலை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஷாக் அடிக்காது. ஆனால் இது வந்து பாருங்கள், இந்த ஏத்து லைனை பாருங்கள், இங்கே ஒரு ஏத்து லைன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு நேரடியாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட எலக்ட்ரிக் கேட்டில் பாடி லைனில், அதாவது மேல் பகுதியில் வந்து கனெக்ஷன் ஆகும்.
பாருங்கள், இது வந்து கட்டாயம் இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு சாக்கெட்டு அடிக்கிற நேரம் இல்லைன்னு சொன்னால் ஏதாவது பிரச்சனைனா நம்மளுக்கு மெயின் சுவிட்சில் பவர் வந்து கட் ஆகும். இது வந்து கட்டாயம் இருக்கணும். இந்த மாதிரி கட்டாயம் இருக்கணும். இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு ஏதாவது உங்களுக்கு கூடுதலான கரண்ட் பிரச்சனைன்னு சொன்னால் அது வந்து நம்மளுக்கு சாக்கு அடிக்கிற நேரம் ரிப்பிளுக்கிறதுக்கு தான் இந்த லைனை கொடுத்துருக்காங்க. இது கட்டாயம் பொடி லைனில் வந்து இருக்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு சாக்கு அடிக்கிறது சான்ஸ் இல்லை. ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நாம் வச்சு பார்க்குற நேரம் இங்கே பஸ்ஸை சவுண்டு வரக்கூடாது. இங்கே பாருங்கள், பஸ்ஸை சவுண்டு வரலை. இந்த ரெண்டு லைனில் எதில் இருந்தாலும் ஒன்றில் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் சாக்கு அடிக்கும். பாருங்கள், இதுக்கும் வரலை, இதுக்கும் வரலை. இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குற நேரம் இதில் வந்து ஒரு தொடர்பு, இந்த மாதிரி ஒரு தொடர்பு காட்டிக்கிட்டா நிச்சயமாக நம்மளுக்கு சாக்கு அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எலக்ட்ரிக்கில் வந்து வயர் கனெக்ஷன் செய்கிற நேரம், நம்மளோட வீட்டுகளுக்கு வயர் கனெக்ஷன் கொடுக்குற நேரம் மாறி இந்த மாதிரி இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி நம்மளோட சுவிட்ச் போர்டில் வந்து இருக்குமா இருந்தால் கட்டாயம் நம்மளோட எலக்ட்ரிக் ஏத்தியில் வந்து கையை வைக்கிற நேரம் சாக்கு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வராது. இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறவங்களுக்கு தெளிவாக விளங்குன்னு நினைக்கிறேன். சுவிட்ச் போர்டில் வந்து இதுக்கும் இந்த நியூட்ரலுக்கும் இந்த ஏத்துக்கும் கனெக்ஷன் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கட்டாயம் உங்களுக்கு கைக்கு கரண்ட் வரும். சாக்கடிக்குன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். முதலாவது இது ரெண்டையும் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள், எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இங்கே வச்சு செக் பண்ணி பார்க்குறோம், எந்த ஒரு தொடர்பும் இல்லை. இந்த மாதிரி வச்சு பார்க்குறோம், எந்த ஒரு தொடர்பும் காட்டலை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரண்ட் வந்து சாக்கு அடிக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அடுத்ததாக வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா, அதாவது உங்களோட சுவிட்ச் போர்டில் இருக்கிறதுல வந்து இதுக்கும் இதுக்கும் லைன் தொடர்பு இருக்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொன்னால், ஒரு குண்டு பல்பு எடுங்க. அதில் கோல்டரில் வந்து வயர் கனெக்ஷன் பண்ணிவிட்டு உங்களோட சுவிட்ச் போர்டில் வந்து 3 ஓட்டை இருக்கும், 3 ஓட்டை இருக்கும். அதில் ஒன்றில் இதை கொடுத்து பாருங்கள். இதில் ஒரு வயரையும் இதில் ஒரு வயரையும் கொடுத்துட்டு நீங்கள் குண்டு பல்பை வச்சிங்கன்னு சொன்னாலே அதில் வந்து கனெக்ஷன் தப்பான கனெக்ஷனாக இருந்தால் குண்டு பல்பு எரியும். உங்களுக்கு விளங்குதோ தெரியல. பாருங்கள் நண்பர்களே, அதாவது நான் சொல்கிறது இந்த மாதிரி பாருங்கள். இப்போ இது வந்து எலக்ட்ரிக் கேட்டில் 3 பின் டொப்பு இருக்குது. இதை வந்து நாம் இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்குறோம், இந்த மாதிரி கனெக்ஷன் கொடுக்குறோம். இப்போது இந்த வயர் கனெக்ஷனில் வந்து எப்படி லைன் பிரச்சனை இருந்தால் நம்மளுக்கு ஷாக் அடிக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கைக்கு ஷாக் வரும். அதை வந்து நாம் எப்படி செக் பண்ணோம்னா, இந்த மாதிரி ஒரு குண்டு பல்பு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஒரு குண்டு பல்பு எடுத்துருங்க. குண்டு பல்பு எடுத்துட்டு கவனமாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நாங்கள் வச்சு பார்க்குற நேரம் ஒரு வயரை இதில் கனெக்ஷன் கொடுக்குறோம், ஒரு வயரை இதில் கனெக்ஷன் கொடுக்குறோம், ஒன்றை வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்குறோம். இந்த மாதிரி வச்சு பார்க்குற நேரம் குண்டு பல்பு எரிஞ்சுன்னு சொன்னால் கட்டாயம் நம்மளுக்கு எலக்ட்ரிக் ஏற்றிருந்த பாடியில் வந்து கரண்ட் வந்து ஷாக் வந்து கட்டாயம் அடிக்கும். அதே மாதிரி இப்போ இந்த வயர் இங்கே இருக்க, இந்த வயர் இங்கே கொடுத்துருக்குறேன். இதில் நாம் செக் பண்ணி பார்த்துட்டோம், வரலை. இப்போ இதுக்கு செக் பண்ணி பார்க்குறோம், வரலை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஷாக் அடிக்க சான்ஸ் இல்லை. இல்லை இந்த மாதிரி கொடுத்து பார்க்குற நேரம் நம்மளுக்கு இந்த குண்டு பல்ப் எரிஞ்சுன்னு சொன்னால் இங்கே வந்து கொடுத்துருக்கிற தப்பான வயர் கனெக்ஷனால் நம்மளுக்கு வந்து எலக்ட்ரிக் கேட்டில் பாடி லைனில் வந்து ஷாக் அடிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு கட்டாயம் இருக்குது. அதனால நண்பர்களே, நீங்கள் வந்து உங்களோட எலக்ட்ரிக் கேட்டில் வந்து ஷாக் அடிக்கணும்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். டிஜிட்டல் மல்டிமீட்டரை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா குண்டு பல்பை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து ஏத்து லைன் வந்து கட்டாயமாக பாடி லைனில் தொடர்புலேயே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருது, இந்த இடத்துக்கு தான் வரும். அடுத்தது வந்து பாருங்கள், இண்டிகேட்டர் லைட் இருக்குது. ஆனால் நான் செக் பண்ணி பார்க்குற நேரம் இந்த லைனுக்கு வரக்கூடாது. பாருங்க, வரலை. இந்த பாருங்க, வரலை. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இல்லாமலுக்கு நான் இப்போ சொன்ன மாதிரி இதுக்கும் இதுக்கும் லைன் தொடர்பு காட்டுச்சுட்டா ஷாக் அடிக்கும். அப்படி இல்லைன்னா இதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருந்தாலும் ஷாக் அடிக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2 பின் வயர் கனெக்ஷன் கொடுத்தும் நீங்கள் பயன்படுத்தலாம். பாருங்கள், இந்த எலக்ட்ரிக் கேட்டில் ஒரு சில எலக்ட்ரிக் கேட்டில் நம்மளுக்கு ஷாக் அடிக்குதுன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் வரும். பாருங்கள், இந்த லைன் ரெண்டு வந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் கேட்டில் பாருங்கள், இங்கே வந்து நாம் தண்ணியை விடும். இது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எலிமெண்ட் கோயில் கொடுத்துருப்பாங்க. அந்த கோயிலுக்கு வந்து இந்த லைன் ரெண்டுமே அங்கே தான் போகுது. இப்போ அந்த கோயிலால் வந்து அந்த காயிலால் வந்து நம்மளுக்கு கரண்ட் வந்து வெளியேறுமா இருந்தால் இந்த மாதிரி நம்மளுக்கு அது தெரிஞ்சிடும். நீங்கள் வந்து அதில் இன்னொன்று செய்யணும், இந்த சுவிட்சை வந்து ஒன் பண்ணிடுங்க. சுவிட்சை ஒன் பண்ணி வச்சுட்டு தான் செக் பண்ணி பார்க்கணும். வச்சிருங்க. சுவிட்சை ஒன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு இந்த பாடி லைனில் வச்சு பாருங்கள். நம்மளுக்கு எந்த ஒரு ரீடிங்கும் இல்லை, ஷார்ட் இல்லை. இதுக்கும் இதுக்கும் வந்து தொடர்பு காட்டுச்சுன்னா ஷார்ட்டாக இருக்குது. அதனால நம்மளுக்கு கைக்கு ஷாக் அடிக்கும். இப்போ மறுபடி பார்த்தீங்கன்னா உள் லைனுக்கு வைக்கிறேன், பாருங்கள், ஷாக் அடிக்கலை. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கைக்கு வந்து ஷாக் அடிக்காது. இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குற நேரம் ஷார்ட் காட்டுச்சுன்னா கட்டாயம் நம்மளுக்கு ஷாக் அடிக்க நிறையவே வாய்ப்பு இருக்குல்ல, கட்டாயம் ஷாக் அடிக்கும். இந்த மாதிரி தான் நண்பர்களே, எலக்ட்ரிக் கேட்டில் வந்து ஷாக் அடிக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் செக் பண்ணி தெரிஞ்சு கொள்ளணும். இதில் வந்து இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமா இருந்தால் நீங்கள் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.